Hi friends, welcome to Gayu's Kongunadu Samayal. நம்ம ட்ரெண்டி ராகா கலெக்ஷன்ஸ் வந்து இப்போது காயூஸ் கொங்குநாடு சமையலாக மாற்றிட்டோம். இப்போது நான் ரெண்டு சேனல் வச்சுருக்கேன். ஒன்று வந்து காயூஸ் கொங்குநாடு சமையல், இன்னொன்று ட்ரெண்டி ராகா கலெக்ஷன்ஸ்னு வச்சுருக்கேன். ஸோ இந்த சேனல் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சமையல், இன்ட்ரெஸ்டிங்கான விலாக்ஸோடு பார்க்க போ பார்க்கலாம் வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பட்டாணி குருமா பார்க்க போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது அதுக்கு நான் பட்டாணி நைட்டே ஊற வச்சுட்டேன். வாஷ் பண்ணிவிட்டு இப்போ குக்கரில் வேக வச்சிடலாம். குக்கரில் பட்டாணி ஆட் பண்ணிவிட்டு வேணா சால்ட் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஆறு ஏழு விசில் விட்டு வேக வச்சுருங்க. நல்லா வேகணும். இந்த பட்டாணி குழம்பு வந்து சப் குருமா வந்து சப்பாத்தி அப்புறம் புலாவ் இது எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். தோசைக்கு கூட ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சரி வாங்க பார்க்கலாம். இப்போ ஒரு கடாயில் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் கொஞ்சம் சூடானோடனே கொஞ்சமாக சோம்பு, ஒரு பட்டை, ஒரு கிராம்பு இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நல்லா பொரியணும். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். ஆனியன் கட் பண்ணி பெரிய வெங்காயம் கட் பண்ணி அதை ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து குருமா ஸ்டைலில் பண்ணுறேன். இன்னொரு நாள் இது கிரேவி ஸ்டைல் பண்ணி காமிக்கிறேன். இது குருமா ஸ்டைலில் பண்ணுறேன். இப்போ நம்ம ஆனியன் கருவேப்பிலை நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதக்கிக்கோங்க. கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கிக்கலாம். நீங்கள் வேணால் வெங்காயத்துக்கு ஒரு பிஞ்ச் சால்ட்டு போட்டிங்கன்னா சீக்கிரமாக வதங்கிடும். இப்போ நம்ம யூடியூப் சேனலில் புதுசாக வந்தவங்க நிறைய பேர்த்துக்கு தெரியாது. ஃபஸ்ட்டு நம்ம ட்ரெண்டி ராக கலெக்ஷன்ஸ்ன்னு தான் பேர் வச்சுருந்தோம். இப்போ தான் மாற்றிருக்கோம், காயூஸ் கொங்குநாடு சமையல்னு மாற்றிருக்கோம். அப்புறம் எங்கள் ஊர் கோயம்புத்தூர், அதுலேயே பேர் வைக்கணும்னு ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் என்னோடய இப்போ என் வெல்விஷர்ஸும் சொல்லிகிட்டு இருந்தாங்க மாற்றுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருந்தாங்க. ரொம்ப நாளாக மாற்றணும்னு நினச்சிட்டு சரின்னு மாற்றிட்டேன். ஸோ எல்லோரும் நோட் பண்ணிக்கோங்க, நம்ம பேர் வந்து காயூஸ் கொங்குநாடு சமையல். ஓகே, இப்போ வாங்க சமையலுக்குள்ளே போகலாம். இப்போது நம்ம ஆனியன் கருவேப்பிலை ஆட் பண்ணிட்டோம். அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளியும் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியும் நல்லா வதங்கணும். நான் இப்போ கொஞ்சமாக சால்ட் போட்டு நல்லா வதக்குறேன். அப்போ தான் சீக்கிரமாக வதங்கும். அதனால நான் இப்போ சால்ட் ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம் தக்காளியும் நல்லா வதக்குறேன். கொஞ்சம் வதங்கினோடனே கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது மஞ்சள் ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா வதக்கிக்கோங்க.
சிம்மில் வச்சு பண்ணுங்கள். நம்ம எப்போவுமே தாளிக்கும் போது கொஞ்சம் சிம்மில் வச்சு செஞ்சோன்னா நல்லாயிருக்கும். ஃப்ரைட் ரைஸ் இந்த மாதிரி அந்த ரோட் சைட் காளான் அதெல்லாம் வந்து ஹை ஃப்ளேமில் செய்யணும். இப்போ நம்ம மிளகாய் தூளும் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய் தூளும் ஒரு மிளகாய் தூள் முக்கால் ஸ்பூன், தனியாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் ஒன்று போட்டு அரைச்சிருக்கேன். அரைச்சிட்டு அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம பட்டாணி உருளைக்கிழங்கையும் சேர்த்து வேக வச்சுருந்தேன். அந்த பட்டாணி உருளைக்கிழங்கையும் ஆட் பண்ணிக்கலாம். நான் அப்போ என் ஸ்டார்டிங் வீடியோவில் உருளைக்கிழங்கு சொல்ல மறந்துட்டேன், நோட் பண்ணிக்கோங்க. உருளைக்கிழங்கையும் சேர்த்து ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணும்னா போடுங்க, இல்லை உருளைக்கிழங்கு வேண்டான்னா விட்டுருங்க. இது நல்லா வேகட்டும். இப்போ நம்ம பேஸ்ட்டு தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்திக்கலாம். தேங்காய் பேஸ்ட்டில் என்னென்னலாம் போடுறோன்னா, ஸோ இஞ்சி பூண்டு அரைச்ச இதுலேயே தேங்காய் சீரகம் போட்டு அரைச்சிட்டு நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம மசாலாவில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த இதுலேயே கொஞ்சம் ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஆட் பண்ணி ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பச்சை வாசம் போகிற அளவுக்கு கொதி விட்டுருங்க. கொதி விட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு நம்மளோட இது ரெடி ஆகிடுச்சு. பட்டாணி குருமா ரெடி ஆகிடுச்சு. இனி சர்வ் பண்ணிடலாம். நான் சப்பாத்திக்கு வச்சு சர்வ் பண்ணிட்டேன். சப்பாத்தி, ரைஸ், புலாவ் எல்லாத்துக்கும் ரொம்ப, அப்புறம் தேங்காய் சாதம் இந்த மாதிரி சன்னா சாப்பாடு இது எல்லாத்துக்குமே இந்த பட்டாணி குருமா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீ ஸோ இந்த பட்டாணி குருமா ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் நம்மளோட Gayu's kongunadu samayal கிச்சனுக்கு எப்பவும் போல் உங்களோட சப்போர்ட்டை தாங்க. இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான சமையலில் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Thank you.